What does perfect even mean? Is there even such a thing? Ooh, can we switch up all the rules?
வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து சிவகுமார். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து ஒரு திருநெல்வேலி அல்வா. எப்படி அந்த இந்திய திருநெல்வேலி அல்வா செய்கிறேன்னு நான் வந்து எடுத்திருக்கிறது வந்து சுகமாக செய்யக்கூடிய ரெசிபி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்து சுகமாக வீட்டை செய்து பாருங்கள் எப்படி இருக்குமான்னு. இப்போ அல்வா செய்கிற முறையை பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஓகே, இப்போ செய்முறையை பார்ப்போம், தேவையான பொருட்களையும் பார்ப்போம். இப்போ தேவையான பொருட்கள் வந்து 2 கப்பு தண்ணி, 1 கப்பு மா. அதை என்ன செய்யுங்க வேண்டாம், இந்த ஒன்றில் போட்டு நல்லா கரைச்சி ஒரு சைட்டில் வைங்க. நான் செய்முறையை காட்டுறேன். நான் 2 கப்பு தண்ணி, நீங்கள் எவ்வளோ கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மாவையும் மடங்க. 2 கப்பு தண்ணியை விடுறீங்க, 1 கப்பு மாவு போடுறீங்க, நல்லா கரைச்சி ஒரு சைட்டில் வைக்கிறீங்க. ஒரு அளவுக்கு அந்த விடைக்கையும் நீங்கள் நல்லா கரைக்கிறீங்க. ஸோ இப்போ இது கரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு சைட்டில் வைக்கிறீங்க. இப்போ மா கரைச்சி வச்சாச்சு. இப்போ இனி தேவையானது இன்னொரு 2 கப்பு தண்ணி, அதே கப்பில் 2 கிளாஸ், நீங்கள் கப்புன்னு சொல்கிறேன், 2 கிளாஸ் சீனி, 2 கப்பு தண்ணி. அதோட நான் என்ன செய்தாலும் கொஞ்சம் உப்பு போடுவேன். அடுத்தது ஏலக்காய் உடைச்சி வச்சிருக்கிறேன், கொஞ்சம் கலர், ஒரு 100 கிராம் கஸ்கொட்டை, ஒரு 50 கிராம் பட்டர். இப்போ செய்முறையை பார்ப்போம். இப்போ முதல்ல என்ன செய்யுங்கன்னா 2 கப்பு தண்ணியை எடுத்து, இந்த 2 கப்பு தண்ணியை எடுத்து இந்த சோஸ் பேனில் விடுறீங்க. இப்போ இதை சோஸ் பேனில் விட்டுட்டு ஒரு அடுப்பில் கொஞ்சம் பிசு பிசு வரும் மட்டும் காய்ச்சுறீங்க. அதை கொஞ்சம் நீங்கள் கையில் ஒட்டி பார்க்கல கொஞ்சம் ஒட்டும். இதை நல்லா காய்ச்சுறீங்க.
இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் உப்பும் போடுங்க. ஸோ இப்போ அந்த ஏலக்காயும் போடுங்க. ஸோ இப்போ இதை காய்ச்சுவோம் அடுப்பை வச்சு மெதுவாக காய்ச்சுவோம். வர கொஞ்சம் பிச்சு பிச்சுவா வந்து பாருங்க, ஒட்டுப்படுது. ஒட்டுப்படைக்கல என்ன செய்யுங்கன்னா இப்போ நீங்கள் எடுத்து வச்ச கலரை போடுறீங்க. இப்போ கலர் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யுங்க, இந்த மாவை எடுக்க நல்லா கலக்குறீங்க. இந்த நல்லா கலக்கி போட்டு இப்போ மாவு விடுறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விடுறீங்க. இப்போ மாவு விடுவாங்க இதில். பாருங்க, மாவு விட்டு கரைச்சாச்சு. இப்போ இனி கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை மெல்லிசா மீடியத்தில் விட்டுட்டு நல்லா அப்படியே கலக்கி கொண்டே இல்லைங்க, அடி பிடிக்க விடாமல். இப்போ பாருங்க, நல்லா களியாக வந்துட்டுது. இப்போ என்ன செய்யுங்கன்னா நல்லா நல்லா இந்த ஹோல் ஃப்ளப்பலால் நல்லா உறைஞ்சிடுங்க. கிண்டுறீங்க, பட்டரை இதுக்குள்ளே போடுறீங்க. நீங்கள் வேணுமெண்டா நெய்யும் விடலாம். உங்கள்கிட்ட நெய் இருந்தால் நெய் விடலாம். இப்போ பாருங்க, இப்போ நல்லா நீங்கள் பட்டர் போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் தான் திரும்ப ஒரு 2 பட்டர் போட்டு, அதாவது 100 கிராம் பட்டர், 50 கிராம் பட்டர் எடுத்துனா அதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு போட்டு கிண்ட வரணும். அடுப்பை மெதுவாக விட்டு கிண்டுங்க. எனக்கு நல்ல பதமாக வருது. மாவை நல்லா அவிய வரணும். என்ன இப்படி ஒட்டி பிடிக்காம இருக்கணும். இப்போ என்ன செய்யுங்கன்னா இன்னொரு 2 எடுத்து வச்ச பட்டர்லாம் போடுங்க. நல்லா பதமாக வந்துட்டுது.
Ja, wir arbeiten immer noch. Oder ist halb drei,
இப்போ எடுத்து வச்ச கஸ்கோட்டையை போடுறீங்க. இப்போ நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. நல்லா கிண்டுறீங்க. இப்போ பாருங்க, நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ நீங்கள் இது ரக்கலாம். அந்த ஒன்று ஒட்டு பிடிக்காம வந்திருக்கு. ஓகே, இப்போ ரக்கி ஒரு பாத்திரத்தில் இப்போ பட்டர் பூசி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டு புதுசுறாங்கில் வைப்போம் கொஞ்சம் நேரம், அதாவது ஃப்ரிட்ஜில். ரைட்டா? ஸோ இப்படி போட்டு வச்சு இதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் மூடியால் மூடி வைங்க. மூடிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வைங்க.
அது சூப்பராக வந்திருக்கு, நல்ல வாசம் அடிக்குது. உங்களுக்கும் சாப்பிடணும் போல இருக்குன்னு நான் எல்லாம் செய்து கொண்டு காட்டுறேன் பாருங்கள். மாதிரி போட்டு ஒரு பிளாஸ்டிக் போலியினால் சுற்றி பிரிச்சுக்க வச்சு விடுங்க. இப்போ இது வந்து எங்களுடைய ஆக்கள் தேங்காய் பூ போட்டு தேங்காய் பாலில் செய்கிற அல்வா. இது வந்து திருநெல்வேலி அல்வா, இந்திய திருநெல்வேலி அல்வா. அதை வேறு வேறு விதமாக செய்கிறது. இது பால் போடாமல் செய்கிறது. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ செய்தாச்சு. இப்போ இந்த பிளாஸ்டிக் மூடி மூடி போட்டு கொஞ்சம் புரிச்சிக்கல வைங்க. ஒரு மணித்தியாலம் 2 மணித்தியாலம் வைங்க. வச்சுட்டு அப்புறம் எடுத்து வெட்டி சாப்பிட்டு பார்க்காம எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ வடிவாக இருக்குது. ஓகே, இது எல்லாத்தையும் நீங்கள் எவ்வளோ சாப்பாடு இருக்குது இந்த யூடியூப்பில் பார்க்கலாம். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மறக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. ஓகே, இன்னும் சீரியலை பார்த்து கொண்டு இருக்காங்க, நாடகங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு சாப்பாடுகளை செய்து சாப்பிட்டு பாருங்க. ஓகே பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது, செய்தாச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு. திருநெல்வேலி இந்திய திருநெல்வேலி தொதல் செய்தாச்சு, தேங்காய் பால் விடாமல். இப்போ நாங்கள் அதை பற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு. பாருங்க பாருங்க சூப்பராக வந்திருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கான்னு. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது ரொம்ப ஈஸி செய்கிறது. நீங்களும் வீட்டை செய்து பாருங்க. நல்லா ஈஸியாக செய்யலாம். நல்லா கசக்கட்டெல்லாம் கடைப்படம் நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் சாப்பிடணும் போல் இருக்கும், ஒன்றும் செய்யலாது. நீங்கள் செல்ஃபராக நீங்களாகவே செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை பாருங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. ஓகே, மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்பேன். நன்றி, வணக்கம், பாய்.